வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். இன்னைக்கு திருமணமான தம்பதிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள போக போறோம். திருமணமாகி ரொம்ப நாள் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகணும்னாலும் இல்ல எங்கேயும் போய் யாரையும் சந்திக்கணும்னா கூட அவங்க குழந்தை பாக்கியம் இல்லையா, ஹாஸ்பிட்டல் போகலையா, என்னாச்சு, யாருக்கு பிரச்சனை அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு நிறைய ஆலோசனை சொல்றோம்னு நிறைய பேர்த்துக்கு அதுவே பெரிய வேதனையாகவும் துன்பமாகவும் இருக்கு. தொழில்ல வளர்ச்சி அடைய முடியல, வியாபாரத்துல அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, வேலை வாய்ப்புல கூட நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்தது. நாங்க வெளிநாட்டுக்கோ வெளிமாநிலத்துக்கோ போய் வேலை செய்யற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட நான் சரியா பயன்படுத்த முடியல. இன்னமும் நான் முடங்கி கிடக்கிறேன். இந்த ஒரு விஷயத்தினால என்னோட வாழ்க்கையில பெரிய வளர்ச்சியை கூட நான் அடைய முடியலன்னு நினைக்கக்கூடிய தம்பதியினரோட வேதனையை நீக்கிறதுக்கு கடவுள் பொதுவாகவே எந்த ஒரு சிக்கலையும் சரி செய்யறதுக்கு, பிரச்சனையை நூறு பர்சன்ட் சரி பண்றதுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு நாளை நமக்கு அமைத்து தருவார். அப்படிப்பட்ட ஒரு நாளை பற்றியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பெயர்ச்சியினால் குழந்தை பாக்கியம் பெற போற ராசிகள் யாரு, குழந்தை பாக்கியம் எதனால தடை, குழந்தை பாக்கியத்திற்கு நிரந்தர தீர்வு என்ன, ஆன்மீக ரீதியாக உங்க ஜாதக அமைப்பு என்ன மாதிரி இருந்தா குழந்தை பாக்கியம் தாமதமாகும், இந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு முழுமையான வழிகாட்டியாகவும் முழுமையான தீர்வோடவும் இந்த வீடியோ இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் பிரச்சனை இனிமேல் நமக்கு இல்லை. ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம்னா அது குரு பகவான், குழந்தை காரகன் குரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பெயர்ச்சியாகி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள வந்துட்டார். அப்ப இந்த மிதுன ராசிக்குள் வந்த குருவால் குழந்தை பாக்கியம் கிடைக்க போற ராசிகள் யார் யாரு, இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காததற்கு என்ன காரணம், கிரக அமைப்பு என்ன? அப்படி ஒருவேளை குழந்தை பாக்கியம் தாமதமாயிட்டே இருக்கு, தடை ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு இறைவனை நம்ம எப்படி வழிபாடு செய்ய போறோம்? இனிமேல் குழந்தை பாக்கிய தடைங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. கட்டாயம் குழந்தை பாக்கியம் இந்த வருடத்தில் கிடைக்கணும். அதற்கான முழு தீர்வோட இந்த வீடியோ இருக்க போகுது. அப்ப கட்டாயமாக குழந்தை பாக்கியம் இல்லை, தாமதமாகுது, ரொம்ப நாள் ஆச்சு கல்யாணமாகி, அல்லது ஒரு குழந்தை இருக்கு ரெண்டாவது குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், நாங்க ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்பவும் குழந்தை கிடைக்கல, அல்லது மருத்துவமனையில போய் நம்ம எல்லா டெஸ்டும் எடுத்தோம் சரியா இருக்கு, அல்லது யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் சரி செய்து இறைவனின் கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கணும், கடவுளின் ஆசீர்வாதத்தால் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரணுங்கிற அந்த ஒரு அரிய அமைப்பையும் அதற்கான ஒரு அற்புத தீர்வோடையே இந்த வீடியோ இருக்க போகுது. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு நீங்க இந்த வீடியோவை வாட்ஸ்அப் வழியாகவோ ஃபேஸ்புக் வழியாகவோ இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் வழியாகவோ ஷேர் பண்ணுங்க. நேரடியாகவும் அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க வாட்ஸ்அப்லயே ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான குழந்தை பாக்கிய தடையை உறுதியாக நீக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில குழந்தை பாக்கியம் பெறப்போற ராசிகள்ல முதன்மையான ராசினா அது மிதுன ராசி. காரணம், மிதுன ராசிக்குள்ளதான் குரு பகவான் இப்ப வந்து அமர்ந்திருக்கிறார். இன்னும் ஒரு வருடத்திற்கு அங்கேயே இருப்பார். அப்ப மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது ராசி அப்படின்னா அது துலாம் ராசி. குரு மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியை பார்ப்பார். அப்ப துலாம் ராசிக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மூன்றாவது நம்ம பார்க்க போற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவின் சமசப்தம பார்வை, அதாவது குரு மிதுன ராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். அந்த ஏழாம் இடம் தனுசு ராசி என்பது குருவின் ஆட்சி வீடு. அப்ப தன் வீட்டையே குரு பார்க்கும் பொழுது கட்டாயமாக தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கிய தடை விலகிவிடும். நான்காவது ராசி அப்படின்னா கும்பராசி. கும்பராசிக்கு குருவின் ஒன்பதாம் பார்வை கிடைப்பதால் கட்டாயமாக குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சிக்கு பிறகு கட்டாயமாக கிடைக்கும். அடுத்தது ஐந்தாவதாக நம்ம பார்க்க போற ராசினா அது மேச ராசி. ஏன்னா மேச ராசிக்கு பதினோராம் இடமான கும்ப ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இந்த கும்ப ராசியை குரு பார்க்கும் பொழுது அது பதினோராம் இடம்னா லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப மேச ராசியின் குழந்தை பாக்கியம் வேணுங்கிற ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். ஆறாவதாக பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்கு பதினோராம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆசை நிறைவேறும் இடத்தில் குழந்தைக்காரகன் குரு வந்து அமர்ந்திருக்கும் பொழுது கட்டாயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தாலும் கிடைக்கும். பொதுவா குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எதனால என்ன மாதிரி கிரக அமைப்பு குழந்தை பாக்கியத்தை தடுக்குதுன்னா உங்களோட ஜாதகத்திலேயோ உங்களோட வாழ்க்கை துணை ஜாதகத்திலேயோ எடுத்து பாருங்க. அதுல குருவோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதம் ஆகும். அடுத்தது குருவோடு சனி சேர்ந்திருந்தாலோ அல்லது குருவின் பார்வை ராகு அல்லது கேதுவின் மீது பட்டாலோ கண்டிப்பாக குழந்தை பாக்கிய தடை நிச்சயமாக ஏற்படும். ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அப்ப ஐந்தாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்கிறதோ அல்லது ராகு கேதுவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் படுவதோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தில் ஒரு தடையை, தாமதத்தை தரும்.
ஐந்தாம் வீட்டை பாவ கிரகங்கள் பார்த்தாலோ பாவ கிரகங்கள் இருந்தாலோ அவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். அப்ப இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, கடவுள் ஒவ்வொருத்தரோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் ஒரு அரிய நாளை, ஒரு அற்புதமான நாளை, ஒரு அரிய கிரக சேர்க்கையை ஒவ்வொருத்தருக்கும் தருவார். அது போல இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான நாள். நிறைய பேரு இந்த ஒரு நாள் வருமா அப்படின்னு சொல்லி போன வருஷத்துல இருந்தே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அப்படி எதிர்பார்த்தவர்களுக்காக இறைவன் இப்பொழுது ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை, அதாவது வியாழன் என்பது குருவின் நாள். அப்ப குருவின் நாளில் குழந்தை காரகனோட சக்தி பெற்ற நாளில், அதுவும் பௌர்ணமி தினத்தில் நீங்க செய்யும் குழந்தை பாக்கியத்திற்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பரிகாரம்னா அதற்கு பெயர் புத்திர காமஷ்டி ஹோமம்னு சொல்லுவோம், அல்லது சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம். இந்த புத்திர காமஷ்டினாலே புத்திரம் அப்படின்னா குழந்தை பாக்கியம், அதே போல சந்தான பாக்கியம் அப்படின்னா அது குழந்தை பாக்கியம். அப்ப சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் அல்லது புத்திர காமாஷ்டி ஹோமம்னு சொல்லக்கூடிய அந்த ஹோமம் வியாழக்கிழமையில் குருவின் ஆசீர்வாதம் பெற்ற நாளில் எந்த ஒரு விஷயமும் வளரணும், எதிலும் வெற்றி பெறணும், எதிலும் உயரணும் அப்படிங்கும் பொழுது அங்கே கரு வளரணும் அப்படிங்கிறதுக்காக பௌர்ணமி தினத்தில் செய்யும் இந்த ஹோமம் சக்தி வாய்ந்தது. இதுவரைக்கும் பல ஆயிரம் நபர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்த ஹோமத்திற்கு பெயர் தான் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் அல்லது புத்திர காமாஷ்டி ஹோமம்னு சொல்லக்கூடிய இந்த ஹோமம். எங்கே இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வர ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும் பொழுது இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல் ஊர் அமைந்திருக்கிறது. இங்கதான் இந்த புத்திர காமாஷ்டி ஹோமம் என்று சொல்லக்கூடிய சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் நடைபெற இருக்கு. அதுல என்ன விசேஷம் அப்படின்னா, அஷ்டலட்சுமியின் ஆலயத்தில் சந்தான லட்சுமியின் முன்னிலையிலேயே குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினரை அமர வைத்து ஹோம குண்டம் அமைத்து அங்கேயே இந்த ஹோமம் செய்யும் பொழுது அஷ்டலட்சுமியின் பார்வையும் சந்தான லட்சுமியின் விசேஷ பார்வையும் உங்கள் மீது படுவதால் உங்களுக்கான தோஷம் நீக்கப்படும். இந்த ஆலயத்தில் கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் கோவில். அப்ப இந்த ஆலயத்தில் நீங்க சந்தான லட்சுமி மற்றும் அஷ்டலட்சுமியோட சேர்ந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுதும், இங்கே நவகிரகங்களின் பார்வையும் உங்கள் மீது படும் பொழுது குருவாலோ சனியாலோ ராகுவாலோ கேதுவாலோ அல்லது ஐந்தாம் அதிபதி கெட்டோ அல்லது பாவ கிரகங்கள் ஐந்தாம் இடத்தை பார்த்தோ உங்களுக்கு ஏற்பட்ட குழந்தை பாக்கிய தடை, தாமதம், மருத்துவத்துல கூட எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலைங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்ல கூட வந்து சக்சஸ் ஆகல, அந்த சக்சஸ் ரேஷியோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய இருக்குங்க, ஆனா என்னோட நேரமோ என்னமோ எனக்கு வந்து ஒரு நல்ல குழந்தை கிடைக்கலன்னு கவலையோடு வேதனையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஹோமம் தான் கடைசி தீர்வு. இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பல நபர்கள் இந்த ஹோமத்துல கலந்து கொண்டு அவர்கள் குழந்தை பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டுமே இந்த அற்புதமான நாள் வரும். இந்த நாளில் பரிபூரணமான நேத்திரமும் பரிபூரணமான ஜீவனும் இருக்கு. இந்த நேத்திரம் அப்படின்னா அதற்கு பெயர் கண் அப்படின்னு பொருள். நேத்ராலயா அப்படின்னாலே அது கண் மருத்துவமனையை குறிக்கக்கூடியது. அதே போல ஜீவன் என்பது உயிரை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் உள்ள நாளில் செய்யும் பரிகாரம் தான் முழுமையாக வேலை செய்யும். அப்ப இந்த நேத்திரம் பரிபூரணமாகவும் ஜீவன் பரிபூரணமாகவும் இருக்கும் இந்த நாள் இந்த குழந்தை பாக்கிய தடைக்கு செய்யும் பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். பௌர்ணமியாக இருப்பது பல்வேறு விதத்தில் வளர்ச்சியை வெற்றியை உங்களுக்கு தரும். எந்த பரிகாரம் செஞ்சாலும் பௌர்ணமியில வளர வேண்டிய விஷயங்களுக்கு செய்யணும், அமாவாசையில குறைய வேண்டிய விஷயங்களுக்கு செய்யணும். எதெல்லாம் வளரணுமோ அதெல்லாம் பௌர்ணமியில செய்யணும். இப்ப உங்களுக்கு தேவை உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு கரு வளரணும். அப்ப இந்த நாளில் செய்யும் பரிகாரம் நூறு சதவிகித வெற்றியை தரும். நம்பிக்கையோடு கலந்து கொள்ளும் ஒவ்வொரு தம்பதியினருக்கும் குழந்தை பாக்கிய தடையை நீக்கும். இந்த வீடியோ உங்க பார்வையில வருதுனாலே உங்கள் குழந்தை பாக்கிய தடை நீக்கிறதுக்கு கடவுள் வழி கொடுத்துட்டார் அப்படின்னு அர்த்தம். அப்ப கட்டாயமாக இந்த ஹோமம் உங்களுக்கான தீர்வை முழுமையாக தரும். இது அடுத்தது எப்ப நடக்கும்னா, அடுத்தது இந்த வருடத்தில் அதற்கு உகந்த கிரக அமைப்பு இப்போதைக்கு கிடையாது. அப்ப இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணாம கலந்துக்கணும். தம்பதியராக வந்து கலந்து கொள்வதுதான் இதில் உடனடியான பலன் கிடைக்கும். எத்தனையோ நாள் எதெதுக்கோ நம்ம ஒதுக்கியிருக்கோம். நம்மளோட சந்ததி வளருவதற்கும் நம்ம வாழ்ந்ததற்கு அடையாளமே நமக்கான வாரிசுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாரிசுகளை பெறுவதற்கு ஒரு நாளை ஒதுக்க முடியலன்னா நம்ம எதற்காக நம்ம ஒதுக்க போறோம் அப்படிங்கிறத மனதில் நினைத்து, வேலையில இருக்கோம், வியாபாரத்துல இருக்கிறோம், தொழில இருக்கிறோம், என்ன காரணம் இருந்தாலும் அதை ஒரு நாள் ஒதுக்கி வைத்து சந்தான லட்சுமியின் அருளாலும் சந்தான கோபாலகிருஷ்ணரின் அருளாலும் உங்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு கலந்து கொள்ளும் ஒவ்வொரு தம்பதியினருக்கும் விரைவாக உங்களுக்கு ஒரு அழகிய குழந்தை கிடைக்கும். இந்த ஆலயத்தில் இந்த ஹோமம் நடைபெறுவது ரொம்ப ரொம்ப ரேரா தான் நடக்கும். இந்த கிரக அமைப்புகள் அமைஞ்சா மட்டுமே இந்த ஹோமத்தை நான் வந்து பண்ண சொல்லுவேன். இந்த ஆலயத்துல நீங்க எவ்வளவு பேர் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு இப்பவே முன்பதிவு பண்ணிடுங்க. எவ்வளவு நபர்கள் வந்தாலும் உட்கார வைக்க அங்கே இடம் கிடையாது. ஆலயத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அனுமதி எடுக்க வேண்டாம். அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிட்டு அந்த நாள்ல வாங்க. இந்த ஹோமத்தை நீங்க தனிப்பட்ட ஒரு நாள்ல செய்றீங்கன்னா என்ன செலவாகுமோ அதுல பத்துல ஒரு பங்கு கூட இப்ப ஆகாது. ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே சக்தி அதிகம், வலிமை அதிகம். எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது கடவுள் நிச்சயமாக தருவார். அதனாலதான் எப்பவுமே கூட்டு பிரார்த்தனை வலிமையானது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். புதுசா திருமணமான தம்பதியினரா இருந்தாலும் ஒரு அறிவான அழகான உடனடியாக ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் நீங்க இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளும் நபர்களுக்கு விசேஷமாக ஒரு பிரசாதம் வழங்கப்படும். அதுதான் இந்த ஆலயத்தின் பெரிய விசேஷம். இந்த ஆலயத்தோட சிறப்பு, இந்த ஆலயத்தின் ஐதீகமே ஒரு சிறப்பு பிரசாதம் வழங்கப்படும். அந்த பிரசாதத்தை சம்பந்தப்பட்ட தம்பதியினர் அப்பொழுதே சாப்பிட சொல்லுவாங்க. அந்த சாப்பிட்ட பிறகு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது இன்னும் வேகமாகும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் இது என்னைக்கு நடக்குது? ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு, ஒன்பது முப்பதுக்கு இந்த ஹோமம் தொடங்கிடும். ஒன்பது மணிக்கு ஆலயத்துக்கு வந்துடணும். நீங்க முன்பதிவு கட்டாயம் செய்யணும். குறிப்பிட்ட நபர்கள் புக்கிங் ஆன உடனேவே அவங்க அதை வந்து நிறுத்திடுவாங்க. அதனால ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை இப்பவே தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு செஞ்சிடுங்க. மற்ற தகவல்கள், ஆலயத்துக்கு வரக்கூடிய டீடைல்ஸ் எல்லாமே இந்த அலுவலக எண்ணில் நீங்க கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு முழுமையாக வழிகாட்டுவாங்க. இந்த வீடியோ உங்க பார்வையில வருதுனாலே உங்கள் குழந்தை பாக்கிய தடை நீக்கிறதுக்கு கடவுள் வழி கொடுத்துட்டார் அப்படின்னு அர்த்தம். அப்ப கட்டாயமாக இந்த ஹோமம் உங்களுக்கான தீர்வை முழுமையாக தரும். சக்தி வாய்ந்த உலக பிரசித்தி பெற்ற பல ஆயிரம் நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த இந்த ஹோமத்தை தவற விட்டு விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த ஹோமம் என்னோட தலைமையிலேயே இந்த நாளில் நடைபெற இருப்பதால் நம்ம எல்லோருமே ஆலயத்தில் அந்த நாளில் சந்திக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்ற நபர்களுக்கும் நீங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியா ஷேர் பண்ணுங்க. அவர்களோட குழந்தை பாக்கிய தடையும் கட்டாயமாக நீங்க நீங்க உதவியாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.